ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் திருமந்திரம் இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாவது பாடல் என்ன அப்படின்னு பொருளோட பார்க்கலாம் வாங்க. இந்த பாடல் வந்து ரொம்பவே அழகான ஒரு பாடல். குழந்தைகளை கவர்ந்ததில் முதன்மையான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். திருமந்திரத்தில் தித்திப்பான மந்திரத்தில் இதுவும் ஒன்றுன்னு கூட சொல்லலாம். முதல் பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தின் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம், பரத்தை மறைந்தது பார் முதல் பூதமே. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மரத்தால் செய்யப்பட்ட யானை சிலையை பார்க்கும்போது அதை நம்ம யானை சிலை அப்படின்னு சொல்லலாம். இல்லை அந்த யானையை பார்க்காம மரத்தை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா மரம் என்றும் சொல்லலாம். மரத்தை பார்க்கும்போது யானை சிலை தெரியாது, யானை சிலையை பார்த்தா மரம் தெரியாது. அது போல தான் பிரபஞ்சம் பஞ்சபூதத்தால் ஆனது. நம்ம பஞ்சபூதத்தை பார்த்தோம் அப்படின்னா பிரபஞ்சம் தெரியாது, பிரபஞ்சத்தை பார்த்தோம் அப்படின்னா பஞ்சபூதம் அதுக்குள்ளே இருக்கிறது தெரியாது. மாயையின் இலக்கணத்தை விளக்கமாக கூறும் மந்திரம் இது. ஜென்ரலாக நம்ம படிக்கும்போது நிறைய பாடல்கள் எல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது படிச்சிருப்போம். ஆனால் அப்போ படித்த படிப்பை விட நம்ம வளர்ந்த பிறகு மறுபடியும் அதை எடுத்து ரீகால் பண்ணும்போது தான் அதனுடைய பொருளும் அர்த்தமும் ரொம்பவே அழகாக நமக்கு விளங்கும். அப்போ ஏதோ நம்ம ஸ்கூலுக்காக படிக்கிறோம், மார்க்குக்காக படிக்கிறோம், எக்ஸாமுக்காக படிக்கிறோன்ற மாதிரி படிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் நம்மளுடைய ஓய்வு நேரத்தில் தமிழ் நூல்கள் எல்லாம் நம்ம எடுத்து படிக்கும்போது இவ்வளோ அருமையாக பாடலில் விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது நமக்கு பிரமிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. நம்மளுடைய ஓய்வு நேரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன பாடல்கள் எல்லாம் நம்ம எடுத்து படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நாலேஜும் கெயின் ஆகும். நன்றி, வாழ்க வளமுடன்.